இந்த தேர்தலில் பல ஆச்சரியங்களை கொடுத்த ஒரு வேட்பாளர்னால் அது விஜய பிரபாகரன் தான். அந்த வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் வந்து அவருக்கு தோல்வி அமைந்தாலும் முதல் தேர்தலிலேயே இவ்வளவு மிகப்பெரிய வாக்குகளை பெற்ற வகையில் வந்து அவருக்கு இது ஒரு வகையில் வெற்றி தான். தோற்றாலும் அவர் ஒரு வெற்றி வேட்பாளர் தான். ஏன்னா அந்த வாக்கு எண்ணிக்கையின் கடைசி நிமிடம் வரைக்கும் எதிர்த்தரப்பில் இருந்த அத்தனை பேருக்குமே வந்து அவர் பயம் காட்டிக்கிட்டே இருந்தார். அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த இளம் வயதில் இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து விஜய பிரபாகரன் கடினமான ஒரு ஒரு டஃப் கொடுத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். விஜய பிரபாகரனுக்கு வந்து இந்த தேர்தலில் இவ்வளோ வாக்குகள் கிடைக்குதுன்னா அதற்கு முக்கிய காரணம் அவர் விஜயகாந்தின் மகன் அப்படிங்கிறது. விஜயகாந்துக்கு மக்கள் மத்தியில் இருந்து அந்த செல்வாக்கு அதுதான் வந்து அங்கே ஓட்டை மாதிரி இருக்குது. இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி நாங்கள் வேனெல்லாம் வச்சு வந்தோம், பார்த்து எங்களுக்கு போட்டு தரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது அவங்க பேச்சு அப்படின்னாரு.
நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டேன். Budget friendly and luxury items எல்லாமே இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் விஜய பிரபாகரன் அவருடைய தோல்வி வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த தேர்தலில் பல ஆச்சரியங்களை கொடுத்த ஒரு வேட்பாளர்னால் அது விஜய பிரபாகரன் தான். நான் ஏற்கனவே இந்த ரீசன்ட் வாய்ஸ்க்கே வந்து நான் ஒரு பேட்டி கொடுத்துருப்பேன். அதில் வந்து விஜய பிரபாகரனுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குது, அவர் ஜெயிப்பாரா மாட்டாருங்கிறத நம்ம நிறைய விரிவாக வந்து பேசியிருப்போம். அதில் வந்து விஜய பிரபாகரன் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் பெரிய அதிசயம், அவருக்கு மிகப்பெரிய அந்த அவங்க அப்பாவுடைய அந்த செல்வாக்கு வந்து அது பெருசாக உதவும். ஒருவேளை அவர் வெற்றி பெற முடியாவிட்டால் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோப்பார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட அதுதான் இந்த தேர்தலில் நடந்திருக்கு. விஜய பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் அந்த வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் வந்து அவருக்கு தோல்வி அமைந்தாலும் முதல் தேர்தலிலேயே இவ்வளவு மிகப்பெரிய வாக்குகளை பெற்ற வகையில் வந்து அவருக்கு இது ஒரு வகையில் வெற்றி தான். தோற்றாலும் அவர் ஒரு வெற்றி வேட்பாளர் தான். ஏன்னா அந்த வாக்கு எண்ணிக்கையின் கடைசி நிமிடம் வரைக்கும் எதிர்த்தரப்பில் இருந்த அத்தனை பேருக்குமே வந்து அவர் பயம் காட்டிக்கிட்டே இருந்தார். அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த இளம் வயதில் எவ்வளவு வாக்குகளை பெறுவதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. நான் முன்னே சொன்ன மாதிரி அதுக்கு காரணம் அவருடைய அணுகுமுறை, வாக்கு சேகரித்த விதம், குறிப்பாக பிரேமலதா விஜயகாந்த் வாக்கு சேகரித்த விதம், இதெல்லாம் தான் வந்து அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு வாக்குகளை வந்து அள்ளி கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
இங்கே தமிழகத்தில் எத்தனையோ வேட்பாளர்கள் வந்து தோற்றுருக்காங்க. ஆனால் இந்த வேட்பாளர் தான் வந்து குறைந்த அளவிலான ஓட்டு வித்தியாசத்திலேயே வந்து தோற்றுருக்காரு. ஒரு உதாரணம் சொல்லப்போனால் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற மொத்த பேரும் ஓட்டு மாற்றி போட்டுருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் வந்து இவர் தோற்றே இருக்கார். இதை பார்க்கும்போது என்னென்னா, இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு எல்லாமே வந்து ஒரு ஒரு பயத்தை காட்டிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் தோண வைக்குது.
அந்த ஒரு தொகுதியில் தான் அந்த ஒரு தொகுதியில் வந்து அவருடைய செல்வாக்கு அதே போல் மக்கள் அவருக்கு கொடுத்த ஆதரவு மற்ற எல்லா கட்சி வாக்காளர்களையுமே கொஞ்சம் மிரள வச்சிருச்சு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதே தேமுதிக வேட்பாளர்கள் ஐந்து தொகுதிகளை நின்னாங்க. அதில் ஒரு தொகுதி விருதுநகர், மற்ற நான்கு தொகுதிகளிலும் இதே தேமுதிக வேட்பாளர்கள் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து அங்கே பெரிய ஆதரவு கிடைக்கல, இரண்டாம் இடம் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். அதனால் விஜயகாந்த் மகன் அப்படிங்கிற அந்த ஒரு செல்வாக்கு தான் வந்து அவருக்கு இந்த அளவுக்கு வாக்குகள் வந்து அள்ளி கொடுத்துருக்கு. இதே தேமுதிக நின்று மற்ற தொகுதிகளில் மோசமான தோல்வியை வந்து தழுவிருக்கு. அதனால் இந்த ஒரு தொகுதியில் மட்டும்தான் இது நடந்திருக்கு, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
இந்த கடைசி நிமிடம் வரையே வந்து கூட்ட, அதாவது இவர் கூட போட்டி போட்ட வேட்பாளர்கள்லாம் வந்து ஒரு ஒரு பயத்திலே இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தானே சார் சொல்ல வைக்குது.
ஆமாம், முதல் சுற்றிலிருந்தே வந்து விஜய பிரபாகரன் தான் வந்து டாமினேஷனில் இருந்தார். அது இறுதி சுற்று வரைக்கும் வந்து அது மாறி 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 தான் வந்தது. ஆனால் கடைசி இரண்டு மூன்று சுற்றுகளில் வந்து இந்த விஜயபிரபாகரன் வெற்றி வந்து தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தது. அந்த சுற்றுகளில் தான் வந்து காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் வந்து அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். ஒரு சில ஆயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம், ஐயாயிரம் ப்ளஸ் வாக்குகள் தான் வித்தியாசம் அந்த வெற்றிக்கு. அதனால் வந்து அந்த இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து விஜய பிரபாகரன் கடினமான ஒரு ஒரு டஃப் கொடுத்தார் அப்படின்னு தான் சொல்லணும்.
இதே நிலைமை நீடித்தா அடுத்த வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் கூட இவருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போவே கணிக்கிறாங்களே சார், அது உண்மையா? அது
ஒரு தேர்தலில் வாக்குற வாங்குகிற வாக்குகள், அந்த தேர்தலில் இருக்கிற ட்ரெண்டு, அதை வச்சுட்டு வந்து நம்ம அடுத்த தேர்தலை கணிக்க முடியாது. விஜய பிரபாகரனுக்கு வந்து இந்த தேர்தலில் இவ்வளோ வாக்குகள் கிடைக்குதுன்னா அதற்கு முக்கிய காரணம் அவர் விஜயகாந்தின் மகன் அப்படிங்கிறது. விஜயகாந்துக்கு மக்கள் மத்தியில் இருந்த அந்த செல்வாக்கு அதுதான் வந்து அங்கே ஓட்டை மாதிரி இருக்குது. ஆனால் இதே நிலைமை எல்லா தேர்தல்லையும் தொடருமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவேளை அடுத்த தேர்தலில் அவங்க அணி மாறலாம், அடுத்த தேர்தலில் கூட்டணி கணக்குகள் எப்படி வேணால் இருக்கும். அப்படி இருந்தால் இதே நிலைமை தொடருமா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதே போல் தான் சட்டமன்ற தேர்தல்லாம். இப்போ சட்டமன்ற தேர்தல் வரும்போது கூட்டணி எப்படி மாறும் அப்படின்னு தெரியாது. இவங்க இதே அதிமுகவோட தொடருவாங்களா அல்லது வேறு கூட்டணிக்கு போவாங்களா அப்படியெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் அந்த இந்த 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 நிலை இப்போ இருக்கிற சூழ்நிலையை வச்சு நம்ம வருகிற தேர்தலை கணிக்க முடியாது. ஆனால் ஒருவேளை இதே கூட்டணி, இதே நிலைப்பாடு, இதே அணுகுமுறை அவங்களுக்கு தொடர்ந்தால் ஒருவேளை அடுத்த தேர்தலில் வந்து அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. அதே போல் சட்டமன்ற தொகுதியில் வந்து ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் இதே தொகுதியில் நின்று இதே மாதிரியான ஒரு அணுகுமுறையை அவங்க கையாண்டா விஜய் பிரபாகரனுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு தாராளமாக இருக்குதுன்னு சொல்லலாம்.
சமீபத்தில் கூட பிரேமலதா அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூ போது சொல்லியிருந்தாங்க, ஒரு சின்ன பையனை ஜெயிக்க வச்சிருந்தா நான் வந்து மனமிறங்கி பாராட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சின்ன பையனை வந்து ஜெயிக்க வைக்க முடியலையே உங்களால், ஒரு சின்ன பையன்கிட்ட வந்து போட்டி போகிற நிலைமைக்கு உங்கள் இது வந்த மாதிரி தானே சார் அர்த்தம் அது?
இல்லை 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 அவங்க பேசுனது தப்பு அது. ஏன்னா இது தேர்தல், தேர்தலில் வாக்கு நம்பர்ஸ் தான் பேசும். இங்கே பாசமோ அல்லது சின்ன பையன்ற அனுதாபமோ வேறு எதுவுமே வந்து இங்கே செல்லுபடி ஆகாது. இங்கே வந்து நம்பர்ஸ் தான். அது ஒரு ஒரு வாக்காக இருந்தாலும் ரெண்டு வாக்காக இருந்தாலும் அல்லது ரெண்டு லட்சம் வாக்காக இருந்தாலும் வெற்றி தோல்விங்கிறது அந்த நம்பரில் மட்டும்தான் தீர்மானிக்கப்படும். இங்கெல்லாம் வந்து அனுதாபம் தேடக்கூடாது. அது மக்கள்கிட்ட வேணால் போய் கேட்கலாம், மக்கள்கிட்ட போய் பார்க்கலாம். இவங்க என்ன கேட்குறாங்கன்னா சக வாக்காளர்களை பார்த்து கே சக வேட்பாளர்களை பார்த்து கேட்குறாங்க. பையன் கூட சேர்ந்து போட்டி போட்டாங்கல்ல, அவங்களெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாம், சின்ன பையன் விட்டு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து மிக தவறான பேச்சு. இது வந்து அந்த சுதர் இவர் மாணிக்கம் தாகூர் வந்து சமீபத்தில் பேட்டி கொடுத்தாரு. இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி நாங்கள் வேனெல்லாம் வச்சு வந்தோம், பார்த்து எங்களுக்கு போட்டு தரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது அவங்க பேச்சு அப்படின்னாரு. அது ரொம்ப சரியானது. ஏன்னா வாக்கு அரசியல் வந்துட்டால் அங்கே எண்கள் மட்டுமே பேசுமே தவிர இந்த மாதிரியான அனுதாபத்துக்கோ அல்லது இறக்கப்பட்டு என் பையனை ஜெயிச்சிருக்கலாம், ஜெயிக்க வச்சிருக்கலாமே என்ற அந்த பேச்சுக்கும் இடமே இல்லை. அப்படி ஜெயிச்சு வர்றது ஒரு வெற்றியாக கருதப்படாது. அதனால் பிரேமலதாவை இப்போ தான் நம்ம பாராட்டினோம், நீங்கள் இந்த மாதிரி இதே அணுகுமுறை தொடரணும்னு. ஆனால் இப்படி வந்து சின்ன புள்ளத்தனமாக குற்றம் சாட்டுவது அல்லது சின்ன பையன் தானே பார்த்து ஜெயிக்க வச்சிருக்கலாமேன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. அரசியலில் சின்ன பையன் பெரியவன் அந்த வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. நின்னா கேண்டிடேட் அவ்வளோதான். அதாவது ஆப்போசிட்டில் நிற்கிறவன் ஆப்போனன்ட் கேண்டிடேட், ரெண்டு பேருக்குமான போட்டி என்னவோ அந்த போட்டியில் வாங்குகிற வாக்குகள் அந்த நம்பர்ஸ் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். இரக்கமோ அனுதாபமோ அல்ல.
இந்த தேர்தலில் கூட இவருக்கு வந்து நிறைய மூத்த தலைவர்கள்லாம் வந்து பிரச்சாரம் செய்ய வரலை, அவங்களாம் வந்தால் கூட இவர் உறுதியாகவே ஜெயிச்சிருப்பார் அப்படின்ற மாதிரியும் ஒரு விமர்சனம் இருக்கே சார்.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஜய பிரபாகரனுக்கு எல்லாருமே ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாங்க. எந்த தலைவர் போகாம விட்டார்? எடப்பாடி போலையா அல்லது மற்ற அம அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் போகலையா? அவங்க அம்மாவும் அந்த பிரேமலதாவும் போய் அங்கே வந்து வாக்கு சேகரித்தாங்க. அவளை ஏன் எதிர்த்தரப்பில் இருக்கிற பாஜக சார்பாக நின்று ராதிகாவே அவன் இப்போ என் பையன் மாதிரி தான் விஜய பிரபாகரன், அவன் ஜெயிச்சா சந்தோஷம்னு சொல்லிட்டாங்க. இதை விட வேற என்ன ஆதரவு வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எதிரில் எதிரில் நிற்கிற கேண்டிடேட்டு இந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு வந்து விஜய பிரபாகரனுக்கு அங்கே அனுதாபமும் இருந்தது, ஆதரவும் இருந்தது. அப்படி இருந்தும் கூட நான் முன்னே சொன்ன மாணிக்கம் தாகூர்ன்றவர் அந்த தொகுதிக்கு செஞ்சிருக்கிற விஷயங்கள், அதே போல் அவர் வந்து ஒரு சீனியர் கேண்டிடேட்டு, வைகோவையே தோற்கடிச்சவர். நீங்கள் விஜய பிரபாகரனை பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அவர் வைகோவை தோற்கடித்த கதை தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதனால் அவர் ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட். முதல்ல அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எப்பயுமே பேசுறதுக்கு ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந் இந்த விஜயபிரபாகரனுக்கு எதிராக நிற்கிற கேண்டிடேட் எப்படிப்பட்டவர்னு பார்த்துக்கோங்க. அவர் வந்து தொடர்ந்து வெற்றி வெற்றி வேட்பாளராக அந்த தொகுதியில் இருக்கார். அவரை எதிர்த்து முதல் முறையாக நிற்கிறார் விஜயபிரபாகரன். அதில் ஜெயிச்சிருந்தா அது ஒரு அதிசயம், ஜெயிக்கலாம் பரவாயில்ல, இது ஒரு முயற்சி, அவருக்கான பயிற்சி களம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அடுத்த தேர்தலுக்கு போயிடணும், அவ்வளோதான்.
ஒருவேளை ராதிகா அவர்கள் நிற்கவில்லை என்றால் அந்த ஓட்டெல்லாம் இவருக்கு தான் வந்திருக்கும், அப்போ வந்து பெருவாரியான ஓட்டு தேர்தலில் வின் பண்ணியிருப்பார் அப்படின்றாங்க. ராதிகாவையும் ஒரு குறை சொல்கிறாங்களே சார்.
ராதிகாவுக்கு என்ன வாக்கு விழுந்தது?
நீங்கள் யோசிச்சு, ராதிகாவுக்கு என்ன வாக்கு விழுந்திருக்கு? அந்த இடத்துல வேறு யாராக இருந்தாலும் ஒரு விஐபி கேண்டிடேட்டை தான் வந்து பிஜேபி நிப்பாட்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் பாஜக இந்த முறை நிறுத்தின வேட்பாளர்கள் எல்லாம் பாருங்கள், அவங்க மத் மத்திய அமைச்சராக இருந்தவங்க, கவர்னராக இருந்தவங்க, இன்னும் முக்கியமான பிரமுகர்கள், நடிகர்கள், இப்படி முக்கியமான ஆட்களை எல்லாம் தான் வந்து அவங்க செலக்ட் பண்ணி கொண்டாந்தாங்க. இந்த இடத்துல ராதிகா இல்லைன்னா இன்னொரு ஒரு விஐபியை கொண்டாந்து நிப்பாட்ட போகிறாங்க அவங்க. இதே அளவு அவங்களும் வந்து ஃபைட் கொடுத்துருப்பாங்க. சொல்லப்போனால் ராதிகா நின்னதால் விஜயபுராணம் இந்த இந்த வாட்டி வந்து அதிக வாக்குகள் கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கணும். ராதிகா வந்து அந்த இடத்துல ஒரு காமெடி பீஸாக போயிட்டாங்க விருதுநகரை பொறுத்த வரைக்கும். அதுவும் இந்த சரத்குமாரும் அவங்களும் சேர்ந்து பண்ண அந்த லூட்டியெல்லாம் என்னாச்சுன்னா, அவங்க மேலே வந்து ஒரு ஆதரவுக்கு பதிலாக அவங்கள வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிருச்சு விருதுநகரில். அதனால் கூடுதல் வாக்கு விஜயபிரபாகரன் கிடைச்சிது அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு வேளை வந்து ஒரு அண்ணாமலை மாதிரியோ வானதி மாதிரியோ யாராவது ஒரு விஐபி கேண்டிடேட் வந்து அங்கே நின்றுந்தாங்கன்னா விஜயபிரபாகரன் இன்னும் கஷ்டமாக தானே போயிருக்கோம். அவங்களும் பிஜேபியும் வந்து சாதாரண ஆட்களை, ரொம்ப ஒன்றுமே தெரிய தொகுதிக்கு அறிமுகம் இல்லை அந்த மாதிரி ஆட்கள்லாம் நிப்பாட்டல, நல்ல விஐபியாக பார்த்து தான் கொண்டாந்து வந்து இந்த இந்த முறை தேர்தலில் இறக்குனாங்க அவங்க. அதனால் ராதிகா நின்னது ஒரு வகையில் விஜயபிரபாகரனுக்கு ப்ளஸ் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
சார், இந்த நிகழ்வை பார்க்கும்போது தேமுதிகவுடைய எதிர்காலம் வந்து விஜய பிரபாகரன் கையில் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் அரசியலில் வந்து இந்த மாதிரியான நேரங்களில் ஒரு விஷயத்தை கணிக்கிறதுங்கிறது ரொம்ப டூ ஏர்லி டு ப்ரெடிக்ட் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா விஜயகாந்த் மரணம் அடைந்து ஐந்து மாதங்களுக்குள்ளே வந்து தேர்தல் வந்துருச்சு. அவருக்கான மக்கள் மத்தியில் அவருக்கான அனுதாபலை, அவர் மீது மக்கள் வைத்திருக்க அன்பு அன்பு இதெல்லாம் தான் வந்து அந்த கட்சிக்கு ஓட்டாக மாறி வந்திருக்கு. இந்த நிலை வந்து இன்னும் எத்தனை காலம் தொடரும் அப்படின்னு தெரியாது. மக்களுடைய மறதி வந்து நம்ம அதை ஒரு பக்கத்தில் கவனத்தில் எடுத்துக்கணும். இப்போது விஜயகாந்தனுடைய இந்த பாதிப்பு, விஜயகாந்த் மரணத்தின் பாதிப்பு அடுத்த தேர்தல் வரை தொடருமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்போது இந்த கட்சியினுடைய தலைமை, அதாவது பிரேமலதா, அப்புறம் விஜயபிரபாகரன், இவங்கெல்லாம் மக்கள்கிட்ட எப்படி வந்து அவங்க அணுகு அணுகிறாங்க, அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுக்கு அந்த தேர்தல் ஆதரவு வந்து அதிகரிக்கும் தேர்தலில். அதனால் இன்னும் காலம் இருக்குது, இன்னும் டைம் இருக்குது. இவங்க பிரேமலதாவும் சரி விஜயபிரபாகரனும் சரி இந்த தேர்தலில் கிடைச்ச இந்த ஆதரவை இன்னும் பல மடங்கு அதிகரிக்கிற வகையில் வந்து அவங்க மக்கள் சார்ந்த போராட்டங்களை, மக்களுக்கு ஏற்ற மாதிரியான மக்களுக்கு ஏற்ற பணிகளை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும், வெற்றி தோல்வி பார்க்காம. அப்படி பண்ணாங்கன்னா எதிர்காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது.
Thank you very much sir.
நன்றி.
ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.